எல்லா இடத்திலும் இந்த நிலம் என்கின்ற விடயம் இலங்கையில் முக்கியமான விடயமாக இருக்கின்றது என்று சொன்னால், நிலத்தை கைப்பற்றுவதன் மூலம்தான்.
அவ்வாறான செயற்பாட்டிலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற செயற்பாட்டிலே ஒரு சட்டத்தரணிகள் குழாம் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது என்ற அடிப்படையிலே முதலாவது விடயமாக அதை வரவேற்கின்றேன்.
ஏனைய அரசாங்கங்கள் மாதிரி ஒவ்வொரு அரசாங்கங்களும் வருகின்ற நேரத்திலே இப்படியான வர்த்தமானி அறிவித்தல்கள் வெளியிடப்படுவதும் காணி சுவீகரிப்புக்கு எதிராக மக்கள் போராடுவதும் என்பது தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற விடயம்.
முன்பு அம்பாறை என்ற ஒரு மாவட்டம் இருக்கவில்லை, அது மட்டக்களப்பு மாவட்டம் தான், மிகப்பெரிய மாவட்டம். ஆனால் பின்பு அதனை பிரித்தார்கள். மட்டக்களப்பின் தென்பகுதியை வெட்டி எடுத்தார்கள். எடுத்து அந்த வெட்டி எடுத்த பிறகு பார்த்தால் அங்கு தமிழ் பேசும் மக்கள் தான் பெரும்பான்மையாக இருந்தார்.
காணி வந்து அரசுடைமை ஆக்கப்பட்டு விட்டால் ஜனாதிபதியினுடைய அதிகாரத்தின்படி அந்த காணியை குத்தகை அடிப்படையிலே இன்னும் ஒருவருக்கு வழங்கலாம், அது யாராகவும் இருக்கலாம்.
இதற்கு பின்னால் அரசியல்வாதிகள், இப்ப ஆளுங்கட்சிக்காரர் அவர்கள் வரும் முகமூடிகளே தவிர இது துல்லியமாக ஒரு இனத்தை எல்லைப்படுத்துகின்ற ஒரு நீண்ட நிகழ்ச்சி திட்டத்தின் பரிமாணமாக துல்லியமாக பணித்துறை ஆட்சியாளர்களால் இது முன்னகர்த்தப்பட்டிருக்கின்றது. எவ்வாறு இப்படி கொண்டு போறது?
வணக்கம், இது IBC தமிழின் முப்பரிமாணம். உங்களோடு இணைந்திருக்கும் நான் துவாரகி நாகேஸ்வரன். மார்ச் மாதம் 28ஆம் திகதி ஒரு வர்த்தமானி வெளியிடப்பட்டிருந்தது. இந்த வர்த்தமானியின் மூலமாக 5940 ஏக்கர் காணி வடக்கு பகுதியிலே அடையாளப்படுத்தப்பட்டிருந்தது. அதற்கு பின்னர் பல சலசலப்புகள் அரசியல் மட்டத்திலும் சரி, புலம்பெயர் தேசத்திலே வாழ்கின்ற உறவுகள் மத்தியிலும் சரி, இங்கே இருப்பவர்கள் மத்தியிலேயும் உருவாகி இருக்கிறது. இந்த அடையாளப்படுத்தல் மூலமாக காணிகளை இழக்க வேண்டி நேரிடலாம் என்ற ஒரு அபாயம் உருவாகி இருக்கிறது. குறிப்பாக இந்த காணி கட்டளை சட்டத்தின் 5ஆம் பிரிவின் கீழ் எவராவது தங்களுடைய காணியின் மீது உரிமை கொண்டாடாத இடத்து அந்த காணி உடனடியாக அரசுடைமையாக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. யுத்தத்தாலே இடம்பெயர்ந்து புலம்பெயர்ந்து பல காலமாக வெளிநாடுகளிலே வசித்துக் கொண்டிருக்கின்றவர்கள், அதே போன்று யுத்தத்தினாலே காணி உரித்துக்களை இழந்தவர்கள், தவறவிட்டவர்கள், இதன் மூலமாக தங்களுடைய காணிகளை இழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இது சார்ந்த தொடர்ச்சியான கலந்துரையாடல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அரசு தரப்பு மத்தியிலையும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பிரதமருடான நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய சந்திப்பு கூட இடம்பெற்றிருந்தது. எனவே மக்களுடைய காணிகள் மக்களுக்கே என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற அரசாங்கம் ஒருவேளை இதை அரசுடைமையாக்குறதுக்கு இல்ல சுவீகரிப்பு செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? இதுல இருக்கிற சட்ட ரீதியான சிக்கல் என்னவாக இருக்கிறது? மக்கள் எப்படியான சட்ட அணுகுமுறைகளை மேற்கொள்ளலாம்? அதை தாண்டி இந்த அடையாளப்படுத்தல் மூலமாக அரசியல் ரீதியான நோக்கம் எதுவாக இருக்கிறது என்பது பற்றித்தான் இன்றைய முப்பரிமாணம் நிகழ்ச்சியிலே நாங்கள் பேச போகின்றோம். எங்களோடு இணைந்திருக்கிறார்கள் இன்றைய நிகழ்ச்சியிலே சட்டத்தரணி தனஞ்சியன் அவர்கள் இருக்கிறார், சமூக செயற்பாட்டாளர் பொறுமைய செயற்பாட்டிலே ஈடுபட்ட ஒருவர் செல்வின் அவர்கள் இருக்கிறார். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
முதலில் நாங்கள் இந்த காணி நிர்ணய சட்டம், காணி சுவீகரிப்பு சட்டம் என்கின்ற விடயத்திலே தெளிவுபடுத்தல் என்பது மிக முக்கியமான தேவையாக இருக்கிறது. எனவே நாங்கள் முதலில் சட்டத்தரணி தனஞ்சியன் அவர்களிடம் கேட்க போவது இதுதான். இந்த காணி நிர்ணய சட்டம், சுவீகரிப்பு சட்டம், இதிலே ஒரு தெளிவுபடுத்தல் எங்கள் மக்களுக்கு நிச்சயமாக தேவை. அது சார்ந்து உங்களிடம்.
ஆம், உண்மையிலே இந்த கடந்த மார்ச் மாதம் 28ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டிருக்கின்ற அரச வர்த்தமானியானது வடக்கிலே இருக்கின்ற குறிப்பாக 4 மாவட்டங்கள், அதாவது யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மாவட்டங்களை உள்ளடக்கி அந்த மாவட்டங்களில் குறிப்பாக கரையோர பகுதிகளிலே இருக்கின்ற காணிகளை இனங்கண்டு வரையறுத்து ஏறக்குறைய 6000 ஏக்கர்ஸ் வரையான காணிகளை வந்து அந்த சட்டத்தின் ஊடாக வந்து உரிமை கொள்ளுமாறு அழைப்பு விடுத்திருக்கின்றது. அந்த அரச வர்த்தமானியானது கோரியிருக்கின்றது. அவ்வாறு கோரப்பட்ட அந்த கோரிக்கையை அதை உரிமை கோராத விடத்து அந்த அனைத்து காணிகளும் வந்து அரசுடைமையாக்கப்படும் என்ற மாதிரியான ஒரு அறிவித்தல் அந்த அரச வர்த்தமானியிலே வெளியிடப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே இதிலே இருக்கின்ற அடிப்படையான பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னா, கோரப்பட்டிருக்கின்ற காணிகள் வந்து தனியார் காணியாகவும் இருக்கலாம், அரச காணிகளாக இருக்கலாம். அரச காணிகளே வந்து 2 பிரிவா நாங்கள் பிரிக்கலாம். ஏற்கனவே வந்து பயனாளிகளுக்கு அனுமதி பத்திரம் வழங்கப்பட்ட காணிகளாகவும் இருக்கலாம், வழங்கப்படாத காணிகளாகவும் இருக்கலாம். அப்ப இவ்வாறு அனைத்து வகையான எந்த காணி என விதப்புரை செய்யாது, தனியே குறிப்பிடாது அனைத்து காணிகளையும் ஒரே சட்டத்தின் ஊடாக வந்து உரிமை கோர கேட்டிருப்பது ஒரு முறையற்ற ஒரு அரச வர்த்தமானியாகவே இந்த குறிப்பிட்ட அரச வர்த்தமானியை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இரண்டாவது விடயம், ஒரு காணியை சுவீகரிக்க வேண்டுமாயின் அதற்கு சிறப்பான பெரிதொரு சட்டம் ஒன்று காணப்படுகின்றது. லேண்ட் அக்விசிஷன் ஆக்ட் என அழைப்போம், அதாவது தமிழிலே காணி சுவீகரிப்பு சட்டம். அந்த சட்டத்திலே பப்ளிக் பர்பஸ், பொது நலன் கருதித்தான் காணிகளை சுவீகரிப்பு செய்ய முடியும். காணிகளை சுவீகரிப்பு செய்கின்ற போது அதற்கான காரணமானது அழுத்தம் திருத்தமாக மிக தெளிவாக வந்து குறிப்பிடப்பட வேண்டும். ஆனால் தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கின்ற இந்த அரச வர்த்தமானியிலே அவ்வாறான எந்த காரணமும் குறிப்பிடப்படவில்லை. என்ன நோக்கத்திற்காக இந்த காணி வந்து கோர வேண்டும், இல்லாத சந்தர்ப்பத்திலே ஏன் இது அரசுடைமையாக்கப்படுகின்றது என்பது தொடர்பான ஒரு தெளிவான விளக்கம் வந்து வழங்கப்படவில்லை. ஆகையாலே இது ஒரு சட்டத்தை குழம்பிய நிலையிலே கையாண்ட ஒரு அரச வர்த்தமானியாக, ஒரு தெளிவற்ற அரச வர்த்தமானியாகவே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
இந்த வர்த்தமானி அறிவித்தல் மீள பெறப்படுவதற்கு, இல்லாவிட்டால் இந்த வர்த்தமானி அறிவித்தலை இல்லாமல் செய்யறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கிறதா?
நிச்சயமாக வர்த்தமானியை வந்து கொண்டு வரது அரசாங்கம். அதே அரசாங்கம் அதே வர்த்தமானியை வந்து மீளப்பெற செய்யறதுக்கான, அதாவது ஆங்கிலத்திலே ரிவகேஷன் என சொல்வார்கள், அவ்வாறு ரிவகேட் பண்ணுவதற்குரிய அந்த அதிகாரம் அதே அரசாங்கத்திடம் இருக்கின்றது. மிக இலகுவாக குறித்த வர்த்தமானியை நாம் மீளப்பெறுகின்றோம் என ஒரு மீள அறிவித்தலை அதே வர்த்தமானியிலே பிரசுரித்து இந்த வர்த்தமானியை மீள பெற்றுக்கொள்ள முடியும்.
இப்போ இந்த வர்த்தமானி அறிவித்தல் மீளப் பெறப்படுகிறது, ரத்து செய்யப்படுகிறது என்பதை எல்லாவற்றையும் தாண்டி இப்போது இப்படியான ஒரு வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கிறது. இது ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிற விஷயமாக மாறி இருக்கிறது. என்றால் மக்கள் மத்தியில இது ஒரு சுவீகரிப்பு செய்யப்பட்டுவிடும், தாங்கள் உறுதியை கையளிக்காவிட்டால் இவர்கள் சொன்ன மாதிரியாக 3 மாத காலம் கொடுத்திருக்கிறார்கள். மார்ச் மாதம் 28ஆம் தேதி வெளியிடப்பட்ட இந்த வர்த்தமானியின் மூலம் அந்த திகதியிடப்பட்டு அதிலிருந்து 3 மாதங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 3 மாதங்களுக்குள்ளே மக்கள் உடனடியாக இந்த உறுதி இல்லாத மக்கள் இதனை கொண்டு வருவதற்கு எப்படியான சட்ட ரீதியான அணுகுமுறைகளை செய்யலாம்? ஏனென்றால் நாங்கள் எல்லாவற்றுக்குமே உடனடியாக போராட்டம் என்று போகாமல் இதை எப்படி சட்ட ரீதியாக அணுகலாம்?
ஆம், உண்மையிலே குறித்த வர்த்தமானியிலே கோரப்பட்ட விடயமானது மக்களினுடைய அடிப்படை உரிமையை மீறுகின்ற ஒரு விடயமாக காணப்படும் இடத்து உண்மையிலே மீறுகின்றது. அதாவது இறமை மக்களிடம் இருக்கின்றது. இலங்கையிலே இருக்கின்ற நிலங்கள் வந்து மக்களை சார்ந்தது. அரசியலமைப்பினுடைய உறுப்புரை 3 மிக அழுத்தம் திருத்தமாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இறமையானது மக்களிடம் இருக்கின்றது, அரசாங்கம் யாருக்கானது? மக்களுக்கானது. ஆகவே மக்களிடம் இருக்கின்ற காணிகளை ஏன் மீள அரசாங்கம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கின்றது. அந்த வகையிலே குறிப்பிட்ட இந்த வர்த்தமானியை வந்து அரசாங்கம் மீள பெற்றுக் கொள்ளலாம். அல்லாத சந்தர்ப்பத்தில் இது ஒரு மிகப்பெரிய அடிப்படை உரிமை மீறலை, மக்களினுடைய உரிமை மீறலை செய்கின்றதாக அமைகின்றது என்ற அடிப்படையில் ஒரு அடிப்படை உரிமை மீறல் வழக்கோ அல்லது பொருத்தமான ரிட் கேஸ் ஒன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்துல ஃபைல் பண்ணி அதற்கு எதிராக வந்து அந்த அரச வர்த்தமானிக்கு எதிராக ஒரு இடைக்கால தடை கட்டளை ஒன்று பெறப்படும் இடத்து குறித்த அரச வர்த்தமானியினுடைய செயற்பாட்டை நிறுத்தலாம் அல்லது அதனுடைய சட்ட வலிதான் தன்மையை கேள்விக்குட்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
இப்போது ஒரு சட்டத்தரணிகள் குழு இந்த செயற்பாட்டில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய உரித்துடையவர்களுடைய உறுதிகளை பெற்றுக் கொடுப்பதற்கான முயற்சிகளை தான் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நீங்க சொன்ன மாதிரியான ஒரு மேன்முறையீடு செய்வது இல்லாட்டி இந்த வர்த்தமானியை ரத்து செய்வது தொடர்பான செயற்பாடுகளிலே ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
உண்மையிலே என்னை பொறுத்தவரையில் என்னுடைய தனிப்பட்ட கருத்து, அவ்வாறான செயற்பாட்டிலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற செயற்பாட்டிலே ஒரு சட்டத்தரணிகள் குழாம் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது என்ற அடிப்படையிலே முதலாவது விடயமாக அதை வரவேற்கின்றேன். ஆனால் அது மட்டும் போதாது. ஏனெனில் இங்கே இருக்கின்ற மக்கள் குறித்த காணிகளை அவர்கள் கோருவதற்கான நடவடிக்கைகளை வழிகாட்டுகின்றார்கள். அது ஒரு நல்ல விடயம். ஆனால் மொத்த காணிகளிலே பல ஆயிரக்கணக்கான ஏக்கர்களுக்குரிய உரிமையாளர்கள் தற்பொழுது எங்கு இருக்கின்றார்கள், எப்படி இருக்கின்றார்கள், இலங்கையில் இருக்கின்றார்களா, இந்தியாவில் இருக்கின்றார்களா, ஏனைய நாடுகளிலே இருக்கின்றார்களா என்பது வந்து தெரியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. இப்ப எங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 25 லட்சம் தமிழ் மக்கள் இலங்கையில் இருக்கணும். கிட்டத்தட்ட 25 லட்சம் தமிழ் மக்கள் வந்து புலம்பெயர் நாடுகளில் இருக்கணும். அந்த மக்களுக்கு சொந்தமான காணிகள் கூட இந்த கரையோர பிரதேசங்கள்ல வந்து பல ஏக்கர் காணிகள் இருக்குது. இன்னமும் இரண்டாவது மூன்றாவது தலைமுறைகளால் அடையாளப்படுத்தப்படாத காணிகளே நிறைய இருக்குது. இப்ப இந்த சூழ்நிலையில அந்த மக்களை எவ்வாறு நாங்கள் கொண்டு வந்து இந்த காணிகளை அடையாளப்படுத்த போறோம் என்றது எங்களுக்கு முன்னாலே இருக்கிற மிகப்பெரிய ஒரு வினாவாக இருக்குது. அதனாலதான் நான் சொல்றேன் என்னென்னு சொல்லி சொன்னா, அரசுக்கு வந்து அழுத்தத்தை கொடுத்து முதலாவதாக இந்த அரச வர்த்தமானியை நாங்கள் வந்து மீள பெற்றுக்கொள்ள செய்ய வேண்டும். அதற்குத்தான் நாங்கள் முதலாவதாக முயற்சிக்க வேண்டும். இரண்டாவதாக நாங்கள் பொருத்தமான வழக்கொன்றை இட்டு அந்த வழக்கின் மூலமாக இந்த கெசட், அதாவது வர்த்தமானியினுடைய செயற்பாட்டை நிறுத்த வேண்டும், அல்லது இது வந்து ஒரு அரசியலமைப்புக்கு முரணானது என ஒரு கட்டளை பெறக்கூடிய வகையிலே நீதிமன்றத்தின் மூலம் ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
வர்த்தமானி ரத்து செய்யப்படலாம், இல்லாவிட்டால் இந்த வர்த்தமானி அப்படியே கிடப்பிலே போடப்படலாம். ஏனைய அரசாங்கங்கள் மாதிரி ஒவ்வொரு அரசாங்கங்களும் வருகின்ற நேரத்திலே இப்படியான வர்த்தமானி அறிவித்தல்கள் வெளியிடப்படுவதும் காணி சுவீகரிப்புக்கு எதிராக மக்கள் போராடுவதும் என்பது தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற விடயம். நான் இப்போது சமூக செயற்பாட்டாளர் செல்வின் அவர்களிடம் கேட்க இருப்பது, இந்த அரசு தரப்பிலே அபிவிருத்தியை தான் நோக்காக கொண்டிருக்கிறார்கள். இந்த கைவிடப்பட்டிருக்கின்ற காணிகள் இல்லாவிட்டால் உரித்து கோர முடியாத காணிகளை தாங்கள் அபிவிருத்தி சார்ந்த செயற்பாடுகளுக்கு பயன்படுத்த போவதாக சொல்லியிருக்கிறார்கள். இதன் மூலமாக நாங்கள் நிறைய கசப்பான உண்மைகளை கடந்த காலங்களிலே கண்டிருக்கிறோம். எனவே இப்போது இதனுடைய அந்த உள்நோக்கம் எதுவாக இருக்கிறது? நான் நிச்சயமாக மக்கள் இது சார்ந்து ஒரு தெளிவுபடுத்தலை பெற வேண்டும். நாங்கள் அபிவிருத்தி என்று சொல்லிவிட்டு அப்படியே இதை கொடுத்து விட்டு போயிடவும் முடியாது. எனவே அதுக்குள்ள இருக்கிற அந்த உள்நோக்கம் எதுவாக இருக்கிறது?
இலங்கையின் நவீன அரசியல் வரலாறு, அது சுதந்திரத்துக்கும் கொஞ்சம் முற்பட்ட காலம் துவக்கம் நாங்கள் அதை பார்க்கலாம். இந்த கிட்டத்தட்ட 1900 ஆரம்ப காலத்திலிருந்து பார்க்கும்போது ஒரு தேசிய இனம் தன்னுடைய எண்ணிக்கை பெரும்பான்மையின் அடிப்படையில் தன்னை இந்த தீவில் நிலைநிறுத்துவதற்கும் ஏனையவர்கள் இந்த தீவிற்கு சொந்தமில்லை என்று கூறுவதற்கான முயற்சியை பல்வேறு பரிமாணங்களில் எடுத்திருக்கின்றது. அப்படி எடுத்த எல்லா பரிமாணங்களையும் நிலம் ஒரு முக்கியமான காரணியாக இருந்திருக்கின்றது. ஏனென்று சொன்னால், நிலத்தில் வாழுகின்ற மக்கள் அங்கு குடியிருக்கும் போது நிரந்தர குடிமக்களாக இருக்கின்றார்கள். நிரந்தர குடிமக்களாக இருக்கும் போது அந்த பிரதேசத்தில் அவர்கள் வாக்காளர்களாக மாறுகின்றார்கள். வாக்காளர்களாக மாறும்போது அந்த பிரதேசத்தின் பிரதிநிதித்துவத்தை உள்ளூராட்சியிலும் தற்போது மாகாண சபையிலும் பாராளுமன்றத்திலும் அவர்கள் வழங்குகின்றார்கள் அல்ல கொண்டிருக்கின்றார்கள். இந்த 1937ஆம் ஆண்டிலிருந்து எவ்வாறு இந்த ஜனநாயக பிரதிநிதித்துவ சபைகளிலிருந்து ஏனைய இனங்களை எல்லைப்படுத்துவது, புறக்கணிப்பது அல்ல குறைப்பது என்ற சிந்தனை மிக தெளிவாக அங்கு கட்டமைக்கப்படுகின்றது. 1937ஆம் ஆண்டு இலங்கையினுடைய உள்ளூராட்சிக்கான முதலாவது தேர்தல் நடக்கும் போது, ஜனநாயக ரீதியாக தேர்தல் நடக்க இருக்கும் போது இலங்கை சார்பில் ஒரு முன்மொழிவு வைக்கப்படுகின்றது. இந்தியர்களுக்கு வாக்குரிமை கொடுக்கக்கூடாது, அவர்கள் எங்களுடைய உள்ளூராட்சிக்குள் இருக்கவில்லை, எனவே இந்தியர்களுக்கு வாக்குரிமை கொடுக்க. அவர் குறிப்பிட்ட அந்த இந்தியர்கள் என்பது பெருந்தோட்டத்துறையில் வாழ்ந்து கொண்டிருந்த அவ்வளவு மக்களும் பெருந்தோட்டத்துறையில். அந்த அந்த விடயத்தை மகாதேசாதிபதியாக இருந்தவர் அன்றைய நாளில் அவர் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்து அந்த ஆவணத்தை தாமதித்து வைத்துக் கொண்டார். பின்பு ஒரு சமரசம் வந்தது. இந்தியன் என்கின்ற சொல்லை பாவிக்காமல் பெருந்தோட்ட துறைக்குள் வீடுகளை கொண்டிருப்பவர்களுக்கு வாக்குரிமை கொடுக்க தேவையில்லை, அதுக்கு வெளியில இருந்தா வாக்குரிமையை கொடுப்போம் என்று சொல்லிதான் செய்யப்பட்டது. அங்கு நோக்கமே மலையகம், மத்திய மலைநாட்டில் உள்ள அந்த பெரிய அளவில் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த மலையகத்தில் இருந்த தோட்ட தொழிலாளர்களுடைய தமிழ் மக்களுடைய வாக்குரிமையை எவ்வாறு சிறுமைப்படுத்துவது, அங்கு தீர்மானிக்கப்பட்ட விடயமான குடியிருப்பு எங்கே இருக்கின்றார்கள், நிலம் பெருந்தோட்டத்துக்குள் இருக்கின்றதா வெளியில் இருக்கின்றதா. பெருந்தோட்டத்துக்குள் இருந்தால் அவர்களுக்கு சொந்தம் இல்லை, கம்பெனிக்கு தான் சொந்தம் இல்லையா. எல்லா இடத்திலும் இந்த நிலம் என்கின்ற விடயம் இலங்கையில் முக்கியமான விடயமாக இருக்கின்றது என்று சொன்னால், நிலத்தை கைப்பற்றுவதன் மூலம்தான் அந்த பிரதேசத்தை நாங்கள் ஏதோ ஒரு வகையில் ஆளுமைப்படுத்தலாம் என்பது இலங்கையின் வரலாறாக இருக்கின்றது. அந்த பரிமாணத்தில் தொடர்ச்சியாக இலங்கையில் அறிமுகப்படுத்தப்பட்ட அனைத்து அபிவிருத்தி திட்டங்களும், செர்நாயக்கா சமுத்திர பாம்பாறையில் கல்லுவை அபிவிருத்தி திட்டமாக இருக்கலாம், செர்நாயகத்து முன்பு அம்பாறை என்ற ஒரு மாவட்டம் இருக்கவில்லை, அது மட்டக்களப்பு மாவட்டம் தான், மிகப்பெரிய மாவட்டம். ஆனால் பின்பு அதனை பிரித்தார்கள். மட்டக்களப்பின் தென்பகுதியை வெட்டி எடுத்தார்கள். எடுத்து அந்த வெட்டி எடுத்த பிறகு பார்த்தால் அங்கு தமிழ் பேசும் மக்கள் தான் பெரும்பான்மையாக இருந்தார்கள். எனவே அவர்கள் எதிர்பார்த்த விடயம் நடக்கவில்லை என்ற போது அதற்கு அண்மித்திருந்த மொன்றாகலை, பதுளை போன்ற மாவட்டங்களிலிருந்து சிங்கள பிரதேசங்கள் சேர்த்து இந்த அம்பாறையோடு சேர்த்தார்கள். சேர்த்து என்ன செய்தார்கள்? அம்பாறையில் ஒரு சிங்கள பெரும்பான்மை வரக்கூடிய வாய்ப்பொன்றை தேடினார்கள். அந்த அம்பாறையை திகாமடுல்ல என்று பெயரிட்டு அதற்கு வந்த புதிய அரசாங்க செயலகத்தை, மாவட்ட செயலகத்தை கூட பெரும்பான்மையான மக்கள் வசித்த கரையோர பகுதியில் வைக்காமல் அந்த கல்லோயா திட்ட ப்ரொஜெக்ட் ஆபீஸ், அந்த செயற்திட்ட கருத்திட்ட ஆபீஸில் கொண்டு போய் ஒரு காட்டுக்குள்ள வைத்தார்கள். எல்லா இடமும் இருந்து அந்த காணியை எவ்வாறு கையாளுவது என்பதுதான். எனவே இங்கு காணியை கையாளுவது என்பது உங்களுடைய பிரதிநிதித்துவத்தை, உங்களுடைய அரசியல் பிரதிநிதித்துவத்தை பலவீனப்படுத்துவது. இதற்கு நாங்கள் மிக நல்ல உதாரணத்தை எடுக்கலாம், பாலஸ்தீனம். 1948ஆம் ஆண்டு ஐநாவினுடைய தீர்மானத்தின்படி பாலஸ்தீனமும் இஸ்ரேலும் பிரித்து அடையாளமிட்டு கொடுக்கப்பட்ட போது பாலஸ்தீனம் மிகப்பெரிய நிலப்பரப்பு. ஆனால் இன்று பாலஸ்தீனம் காணாமல் போய்விட்டது. அங்கு என்ன நடந்ததுன்னா குடியேற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குடியேற்றங்களை கொடுத்து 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 பாலஸ்தீனம் என்ற ஒன்று இன்றைக்கு சிதிலமடைந்து விட்டது. இந்த நிகழ்ச்சி தான் தொடர்ச்சியாக இருக்கின்றது. எனவே இங்கே காணி என்கின்ற விடயம் ஒரு அரசியல் பரிமாணமாகத்தான் பார்க்கப்பட வேண்டும். அது வெறுமனே ஒரு குடியிருக்கிறதுக்கான நிலம் என்று சொல்லியோ ஒரு பொருளாதார பண்டம் அல்ல உற்பத்தி சாதனம் என்று மட்டும் பார்க்க இயலாது. அது ஒரு அரசியல் சார்ந்த விடயம். எனவே இங்கே இந்த முறை ஒரு கேள்வி என்ன எழுகின்றது என்று சொன்னால், திடீரென்று இந்த ஆட்சிக்கு இப்படி ஒரு வர்த்தமான பத்திரிகை மூலம் இப்படி ஒரு விடயத்தை அறிவிக்க வேண்டிய தேவை எங்கு வந்தது? ஒரு உதாரணம் சொல்லுவோம். நாங்கள் ஒரு துறைமுகம் கட்ட போகிறோம் ஒரு இடத்தில். எனவே துறைமுகம் கட்டுவதற்கு ஒரு விஸ்தரிப்பான காணி தேவையாக இருக்கின்றது. அதற்கு அண்மித்த காணிகளை நாங்கள் எடுக்க வேண்டி இருக்கிறது சொன்னால், மதிப்புக்குரிய வழக்கறிஞர் கூறிய சட்டத்தரணி கூறியது போன்று சுயஎரிப்பு சட்டத்தை கீழே அது பொது நோக்கம் கருதி பிறகு எடுக்கலாம். அப்படி எதுவுமே இல்லாமல் திட்டம் திட்டமாக எல்லா மாவட்டங்களையும் நீங்கள் புள்ளி போட்டு காணிகளை எடுக்கின்றீர்கள் என்று சொன்னால் என்ன நோக்கத்துக்காக எடுக்கின்றீர்கள்? எங்க ஒரு விஷயம் நெருடுகின்றது. இந்த நெருடெல்லாம் முக்கியமான மக்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த முதலாவது விடயம் இதை வெறுமனே ஒரு காணி உரிமை பிரச்சனை, சட்ட பிரச்சனை அல்ல சட்டத்தின் அந்த ஓட்டைகளுக்கால் எப்படி அந்த உரிமையை நிலைநிறுத்துவது, ஆவணங்கள் தொலைந்ததை எப்படி பெற்றுக்கொள்வது என்கின்ற அந்த பணித்துறை ஆட்சியினுடைய சடங்கு அல்ல இது. அரசியல் பரிமாணம்.
நான் பார்த்தேன், நேற்றைய தினம் மருதங்கேணியில் மதிப்புக்குரிய சுதந்திரன் அவர்கள் அங்கு ஒரு அலுவலகம் திறந்திருக்கின்றார். இப்படியான விடயங்களில் ஆலோசனை கொடுப்பதற்கு. இப்படி அலுவலகத்தை எப்பொழுது திறந்திருக்க வேண்டும் என்றால், என்று மீள குடியமர்வு என்ற திட்டம் 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு துவங்கிச்சதோ அன்றே நாங்கள் துவங்கி இருக்க வேண்டும். ஒவ்வொருவனுக்கும் அவனுக்குரிய காணிகளை உறுதிப்படுத்தி வழங்குவதற்கு, அவன் உரிய சட்ட ஆவணத்தை பெறுவதற்கு நாங்கள் உரிய ஒழுங்குமுறைகளை செய்திருக்க வேண்டும். ஏனால் ஒரு யுத்தம் முடிந்த பிறகு, இடப்பெயர்வு நடந்து முடிந்த பிறகு மீண்டு வரும்போது மக்களிடம் ஆவணம் இருக்காது. மக்களிடம் மட்டுமல்ல, அந்த குறிப்பிட்ட அலுவலகங்கள் கூட காணாமல் போயிருக்கும்.
ம்
இங்கு வடபகுதியில் இடப்பெயர்வால் அலுவலகங்கள் காணாமல் போயிருக்கிறது, சேதமடைஞ்சிருக்கின்றன. கிழக்கு மாகாணத்தில் சில இடங்களில் இருந்த அலுவலகத்துக்கள் காணிக்கந்தோர் காணாமல் போயிருக்கிறது, எரிஞ்சு போயிருக்கிறது ஆவணங்கள். அதில் திட்டமிட்ட முறையில நீங்கள் ஆவணங்களை கொண்டு வந்து காட்டி ஆதாரம் சொல்லக்கூடாது என்பதற்காக காணிக்கந்தோர் இல்லாமல் போயிருக்கிறது. இங்கே காணி என்பது ஒரு அரசியல் ஆயுதம். எனவே இந்த முறை செய்யப்பட்ட இந்த விடயம் என்பது வந்து மிக துல்லியமாக ஒரு அரசியல் நிகழ்ச்சி திட்டம். இது வெறுமனே அரசியல்வாதிகள் செய்யவில்லை என்னுடைய பார்வையில.
ம் ம்
நான் இந்த இலங்கையுடைய நிர்வாக சபையுடைய முழு பரிமாணத்திலே இருந்து பார்க்கும்போது என்ன தெரிகிறது, இதற்கு பின்னால் அரசியல்வாதிகள், இப்ப ஆளுங்கட்சிக்காரர் அவர்கள் வரும் முகமூடிகளை தவிர இது துல்லியமாக ஒரு இனத்தை எல்லைப்படுத்துகின்ற ஒரு நீண்ட நிகழ்ச்சி திட்டத்தின் பரிமாணமாக துல்லியமாக பணித்துறை ஆட்சியாளர்களால் இது முன்னகர்த்தப்பட்டிருக்கின்றது. எவ்வாறு இப்படி கொண்டு போறாங்க. எனவே இது அபிவிருத்தி சார்ந்ததும் அல்ல, இது துல்லியமாக இந்த பிரதேசம் உள்ள காணிகளை கையகப்படுத்துறதன் மூலம் அந்த காணிக்குள் தாங்கள் யார் யாரையெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கிற விடயம் இருக்கின்றது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், தையிட்டி பிரச்சனை, தையிட்டியில் இந்த விகார பிரச்சனை வந்த நேரத்தில் ஒரு சிங்கள தேசிய இயக்கம் சொல்லியிருந்தது, யாழ்ப்பாணத்தில் இவ்வளவு ஆயிரம் சிங்கள மக்கள் என்பதற்கு முன்னுக்கு இருந்தவர்கள் அவர்களை மீள குடியமர்த்த வேண்டும் என்று அப்படி எல்லா இடமும் சொல்லுகின்றார்கள். அப்ப அவர்களுக்கு காணி யாரிடம் கொடுப்பது என்ற கேள்வி வரும். இப்படி இவர்கள் காணி தேடுகின்றார்கள். நாங்கள் மிக கவனமாக பார்க்க வேண்டும். எங்களுக்கு தேவை இலங்கை இந்த வரலாற்றையும் அரசியல் போக்கையும் இந்த வரிகளுக்கிடையில் வாசித்தல் என்ற ஒரு விடயம் இருக்குதானே. வெறும் வரிகள் விளங்காது, அதுகளுக்கு இடையில் உள்ள கருத்துக்கு பின்னர் விளங்க வேண்டும். என்ன பரிமாணத்தில் இது கையாளப்படுது என்றால் இது அப்பட்டமான ஒரு அரசியல் நிகழ்ச்சி திட்டம். இதை கையாளுவது அரசியல் ரீதியாக தான் கையாள வேண்டும். இதை வெறுமனை நிர்வாக படிமுறைக்கால ஆவணத்தை தேடி எடுப்பது, தேடி இல்லாதவருக்கு அந்த இதெல்லாம் சரி வராது.
அது இனிமேல் நீண்ட வழிமுறையாகத்தான் பார்க்கணும்.
நிலம் என்பது எங்களுடைய உரிமை. இப்போ செல்வின் ஐயா சொன்ன மாதிரி நிலம் என்கின்ற ஒரு விஷயம்தான் எல்லாத்துக்குமே அடிப்படையான விஷயம். நிலம் என்கிறது உரிமை சார்ந்த ஒரு விடயம். எனவே இந்த உரிமை பிரச்சனையாக இது இப்போது மாறி இருக்கிறது. இங்கே சுவீகரிப்பு நடக்கலாம். இன்னொரு விடயம், இப்போ ஒரு காணி வந்து அரசுடைமை ஆக்கப்பட்டு விட்டால் ஜனாதிபதியினுடைய அதிகாரத்தின்படி அந்த காணியை குத்தகை அடிப்படையிலே இன்னும் ஒருவருக்கு வழங்கலாம். அது யாராகவும் இருக்கலாம், வேறொரு மாவட்டத்தை சேர்ந்தவராகவும் இருக்கலாம், மாகாணத்தை சேர்ந்தவராக இருக்கலாம், இனத்தை சேர்ந்தவராக இருக்கலாம். எனவே நாங்கள் மீண்டும் ஒரு கசப்பான அனுபவத்தை இதன் மூலமாக பெற வேண்டிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. எனவே கொஞ்சம் நாங்கள் அவதானமாக செயற்பட வேண்டும், மக்களாகியவர்கள் அவதானமாக செயற்பட வேண்டும் என்பது இன்னொரு பக்கம். இன்னும் ஒன்று நான் செல்வின் ஐயாவிடமே கேட்கிறேன் ஒரு விடயத்தை. இந்த பூகோள ரீதியாக இந்த அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற இந்த பகுதிகள் பூகோள ரீதியாக எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளாக இருக்கிறது?
அடிப்படையில் இலங்கையின் வரைபடத்தில், இலங்கையின் அமைப்பில் வடக்கு கிழக்கு மாகாணம் மிக ஒடுங்கிய பிரதேசம். ஒரு அகலமான தீவாக இருந்து ஒடுங்கி ஒடுங்கி வந்து கடைசியில் யாழ்ப்பாண குடாட்டில் ஒடுங்கி இருக்கின்றது. ஒரு பக்கம் வங்காள விரிகுடா இருக்கின்றது. இன்னொரு பக்கம் பாக்கு நீர்மை, அங்கால மன்னார் குடா கடல், கீழே அரபிக்கடல், கீழே இந்து சமுத்திரம். எங்களுக்கு இந்த வங்காள விரிகுடாவுக்கும் பாக்கு நீர்மைக்கும் இந்த மன்னார் வளைகுடாக்கும் இடையில தான் எங்கள் வடகிழக்கு மாகாணம் இருக்கின்றது. நாங்கள் ஒரு தனித்துவமாக வாழ்ந்த காலத்தில் கடல் எங்களுக்கு ஒரு திறந்த பாதையாக இருந்தது. பிரித்தானியர், ஐரோப்பியர் எங்களை கைப்பற்ற முன்பு கடல் வந்து எங்களுடைய சாதாரணமான மரபு சார்ந்த போக்குவரத்திற்கும் வர்த்தகம் வாணிபத்துக்குமான ஒரு இடமாக இருந்தது. இந்த நாடுகள் நேஷன் ஸ்டேட் என்று சொல்லி நாடுகள் உருவாக்கி எல்லையில போட்ட பிறகு என்ன நடந்ததுன்னு சொன்னால் எங்களுக்கான அதெல்லாம் அந்த மரபு சார்ந்த வர்த்தகம் எல்லாம் இன்று கள்ளக்கடத்தலாக மாற்றப்பட்டு விட்டது. அடிப்படையில் உள்ள பிரச்சனை இது வழங்குவோம். அடுத்தது, நாங்கள் ஒரு விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்த காலத்தில் எங்களுக்கு பலமும் வலுவும் சேர்த்தது கடல். ஏனென்றால் கடல் ஊடாக நாங்கள் உலகத்தோடு தொடர்பு கொண்டிருந்தோம். எனவே இராணுவ நடவடிக்கைகள் கூர்மையடைந்த போது முதலாவது செய்தது கடல் வலய தடை. எங்களுடைய எல்லா கடல் பரப்புகளும் எங்களுக்கு செல்ல முடியாத இடங்களால் தடை செய்யப்பட்டது. மீன் பிடிக்க முடியாது, கடலுக்கு போக முடியாது, பின்பு கரையோரங்கள் வாழ முடியாது. யாழ்ப்பாணத்தில் இடம்பெயர்க்கப்பட்ட முதல் தொகுதி மக்கள் என்று சொன்னால் கரையோர மக்கள் தான். கரையோர பகுதியில் வாழ்ந்த மக்கள் தான் இடம்பெயர்க்கப்பட்டது. எனவே இந்த கரையோரத்தில் வாழுகின்ற மக்களை அந்த பிரதேசத்திலிருந்து அகற்றி அந்த கரையோரங்களை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்பது இன்று முதன்மையாக இருக்கின்றது.
அடுத்தது, இன்று இவர்கள் பேசுகின்ற நீலம் பச்சை பொருளாதாரம் என்று சொல்லுகின்றார்கள். கடலில் உள்ள வளங்களை சிறந்த முறையில் பராமரிப்பது என்று பேசுகின்றார்கள். ஆனால் நடைமுறையில் கடலில் உள்ள வளங்களை கட்டுமுறிய அளவில் அபகரிப்பது எப்படி என்பதுதான் இன்று பல்தேசிய கம்பெனிகளுடைய நிகழ்ச்சின்றலாக இருக்கின்றது. அந்த நிகழ்ச்சின்றலுக்கு கரையோர சமூகம் எப்பொழுதும் தடையாக இருக்கும். எனவே இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் சொன்னால், கரையோரங்களிலிருந்து உங்களை அகற்ற வேண்டும். அதுதான் நிகழ்ச்சி நிரல், தெளிவான நிகழ்ச்சி நிரல். அந்த பார்வை எங்களுக்கு வடிவாக எங்களுக்கு வழங்க வேண்டும். சில பேர் யோசிக்கிறாங்க, எல்லாம் இவர்கள் பார்க்கும்போது இப்படித்தான் பார்க்கின்றார்கள், அப்படி இல்லை அரசாங்கம் அப்படி இப்படியா யோசிக்கலை என்று. இல்லை, அதுதான் உண்மை. இந்த பூகோள அரசியல் என்று ஒன்று தானே, ஜியோ பாலிட்டிக்ஸ். அதே மாதிரி பொலிட்டிக்கல் ஜியோகிராபி என்று ஒன்று இருக்கு, புவிசார் அரசியல். இந்த அரசியலுக்கான புவியியல், அதாவது எங்க நாங்கள் இந்த இலங்கையினுடைய இந்த பல தேசிய இனத்தை என்ற கோட்பாட்டை உடைச்சி எப்படி எங்களுடைய பெருந்தேசிய இனத்தை நிரூபிக்க வேண்டும் இந்த ஜியோகிராபியை மாற்ற வேணும், தேர்தல் தொகுதிகளை மாற்ற வேணும், குடியிருப்புகள் இந்த எல்லைகளை மாற்ற வேண்டும், மக்களை நகர்த்த வேண்டும். இன்றைக்கு முல்லைத்தீவு கோக்குழாய் பாலம் ஏன் போடவில்லை? கோக்குழாய் நாயாரும் திருவண்ணாமலை பாலம் ஏன் போடவில்லை? காசு இல்லை என்ற பிரச்சனையா? இல்லையே, காசு இல்லையே, இல்லை தொழில்நுட்ப சாத்தியம் இல்லை, ரெண்டும் இல்லை. அரசியல். இன்றைக்கு இப்ப மன்னார்ல இருந்து மறைச்சிக்கட்டியிலிருந்து புத்தளத்துக்கு போகின்ற பிரதான பாதையை மறைச்சு விட்டார்களே, ஏன்? அது ஒரு வில்பத்து காடு இருக்கின்றது, எனவே அந்த காடுகளால் போகக்கூடாது, காடு பாதுகாக்கப்பட வேண்டும். அப்படியும் இல்லை. மன்னாரும் புத்தளமும் உறவு கொண்டாடக்கூடாது. மன்னாரும் புத்தளம் உறவு கொண்டாடினா மன்னாரில் இருக்க இஸ்லாமிய முஸ்லீம் மக்களும் புத்தளம் முஸ்லீம் மக்களும் பரஸ்பரம் உறவு கொண்டாட புத்தளம் ஒரு பலமான முஸ்லீம் மாவட்டமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதற்கு பின்னால் அரசியல் நிகழ்ச்சி திட்டம் இருக்கின்றது. இதை புரிந்து கொள்வதற்கு நாங்கள் இன்னும் ஒரு பரிமாணத்தில் ரெண்டுதான் பார்க்க வேண்டும் என்று தான் நினைக்கின்றேன். எனவே இந்த கரையோரங்களில் புள்ளிகள் போடப்பட்டது வெறுமனே ஒரு எழுந்தமான நிகழ்ச்சி அல்ல. உங்களுக்கு தெரியும், இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், வன திணைக்களம், வன ஜீவராசிகள் திணைக்களம், புதைபொருள் திணைக்களம், ஏன் நீரியல் வள திணைக்களம், எல்லாரும் வந்து என்ன செய்கின்றார்கள்? தாங்கள் நினைப்பது போன்று தங்களுடைய கைத்தொலைபேசியில் இருக்கின்ற அந்த புவிசார் குறியீட்டு வசதியை GPS பாவிச்சு கொண்டு நிலங்களை குறியிட்டு இது ஒதுக்கீடு, இது ரிசர்வ், இதுக்குள்ள நீ மீன் பிடிக்க இயலாது, இதுக்குள்ள நீ காணியம். யார் இவர்களுக்கு உரிமை கொடுத்தது? எங்கிருந்து வந்தவர்கள்?
எல்லாத்துக்கும் பின்னால் தொடர் நிகழ்ச்சி நிறுத்தம் இருக்கின்றது. எனவே நாங்கள் அதை புரிந்து கொள்ளும் போது அது ஒரு வேறு பரிமாணம், மிக கபடத்தனமானது. கரையோரங்களிலிருந்து உங்களை எப்படி உள்ளுக்கெடுக்கின்றது. வடக்கில் இருந்து உங்களுக்கு உலகத்தோடு தொடர்பு இருக்கக்கூடாது. நீங்கள் உலகத்தோடு தொடர்பு கொள்வது என்றால் எங்களுடைய பிரதேசங்களுக்கால் வந்து ஒரு கட்டுநாயக்கால் மட்டும்தான் வெளியில போகலாமே தவிர பலாலியால் போக முடியாது. பலாலி சர்வதேச விமான நிலையமாக சொல்லி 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 அவர்கள் தண்ணி ஊற்றி வளர்க்கின்றார்களே பேகப்பட்டு. இதுதான் உண்மை. இந்த கபடத்தனத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.